நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. கப்படிச்ச டீம் திரும்பவும் கப்படிக்க போகுது.
அப்படியா? எஸ் மகேந்திரா, டேய் பேரா மகேந்திரா, குட் நியூஸ், இந்தியா ஜெயிக்க போகுது.
ஆல்ரெடி கப் அடிச்ச டீம்னா இந்தியா, ஆஸ்திரேலியா, வெஸ்ட் இண்டீஸ்னு நிறைய டீம் இருக்கே.
டேய், அப்ப கடவுள்கிட்டே கேட்டுருவோம். கடவுளே, இந்த தடவை யார் கப்படிப்பாங்கன்னு நீங்க தான் சொல்லணும்.
அப்பா, இது நம்ம பக்கத்து வீட்டு குழந்தைப்பா.
Damn it, குழந்தையும் தெய்வம் ஒண்ணுடா. இன்னைக்கு தெரியும் யார் கப்படிப்பாங்கன்னு. மகேந்திரா, ம்
ரெடி தாத்தா.
அப்பா, ஏதோ பெருசா பண்ண போறேன்னு பார்த்தா பாலை வச்சு விளையாடின்னு இருக்க.
அது இல்லடா கபிலா, ஒவ்வொரு பாலோட கலரும் ஒவ்வொரு டீமை குறிக்கும்.
ஆமா, அது வெஸ்ட் இண்டீஸ், இது இங்கிலாந்து, இது ஆஸ்திரேலியா, இது நம்ம இந்தியா, இது பாகிஸ்தான்.
ஆ ஆ கரெக்டு, ஆ ஆமா கரெக்டு.
ஆ,
பாப்பா எந்த பாலை எடுக்குதோ அந்த டீம் தான் வின் பண்ண போகுதுன்னு அர்த்தம். ஆ ஆ
என்ன வெஸ்ட் இண்டீஸ் ஆர்வமா பாக்குது? இந்த பாப்பாக்கும் நம்ம சீக்கா சார் மாதிரி வெஸ்ட் இண்டீஸ்னா ரொம்ப பிடிக்குமோ?
இந்த வாட்டியும் டிஃபெண்டிங் சாம்பியனா?
Wait and see. அப்பா,
ஆ, இவங்களா?
ஆ ஆ ஆ அப்பா, ஏ
தாத்தா, என்ன பால் எடுத்துக்கவா?
ஆ எடுத்துக்கடா செல்லம்.
தாத்தா, அப்ப இந்தியா வேர்ல்ட் கப் ஜெயிக்கிறத நான் பார்க்க போறேன்.
இது வெறும் கேம் தான்.
ரியல் கேம். ரோஹித், கோலி, பந்த், பும்ரான்னு நம்ம பசங்க ஆட போறாங்க.
ஆ ஜூன் டுவெண்ட்டி நைன்த் நம்ம வீட்டுக்கு இன்னொரு வாரிசு வரப்போகுது. நம்ம நாட்டுக்கு
இன்னொரு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் கிடைக்க போகுது. இது நம்ம நேரம்.
இது நம்ம நேரம்.
நம்ம நேரம்.